உள்ளம் கொண்ட அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Bala tips corner YouTube சேனலின் அடுத்த video பதிவு. இந்த பாலா வீடியோவின் மூலம் உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சியாட்டிகா என்று சொல்லக்கூடிய நரம்பு பிரச்சனைகள் வந்து சரி செய்யப்பது எப்படி. இந்த சியாட்டிகா என்பது முன்னங்கால் வலி, பின்னங்கால் வலி, நரம்புகளில் வீக்கம், அடைப்பு, குத்தல், பாதங்களில் குத்தல், எரிச்சல், கால் வலி, விரல்களில் எரிச்சல், வலி, இந்த இவைகள்லாம் வந்து இருக்கும். இதை வந்து எப்படி நம்ம வந்து சரி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது எதனால் வருது அப்படின்னா, நம்ம வந்து உடற்பயிற்சியின்மை, அதாவது நம்ம வேலை செஞ்சுருக்கோம், அடிக்கடி வந்து ஒரே இடத்துல வந்து ரொம்ப நேரம் உட்காந்துருக்கோம் நம்ம, அதனாலையும் வைட்டமின் சத்து B1, B6, B12, vitamin D, calcium, இரும்புச்சத்து, பாஸ்பரம், இந்த சத்துக்கள் குறைபாடினாலையும் தான் வருது. மேலும் உடற்பயிற்சியின்மை மிக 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 காரணமாகும். அதனால் வந்து நம்ம ஜாபில் உள்ளவங்களாம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க வந்து கொஞ்சம் நடந்து போயிட்டு வந்து மற்ற ஒர்க்குகளை செய்யுங்க. அப்போ இந்த பிரச்சனைகள் வந்து பின்னாடி வராமல் நம்ம வந்து தடுக்க முடியும். இப்போ அதுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா, இந்த முருங்கைக்கீரையை வச்சு தான், வீட்டில் இருக்கக்கூடிய முருங்கைக்கீரையை வச்சு தான் நம்ம இந்த சூப் வந்து ரெடி பண்ண போகிறோம், ஜூஸு. அதை பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இரவில் தூங்கும்போதும் தூங்கி எழுந்த பிறகும் உடனடியாக நம்மளால் நடக்க முடியாது. அப்படி நடக்கும்போது குதிகால் வந்து வலிக்கும், தாங்கி தாங்கி நம்ம வந்து நடப்போம். அது வந்து கொஞ்ச நேரம் ஆக ஆக வந்து அது சரியாயிரும். ஆனால் இது வந்து இனிஷியல் ஸ்டேஜ். இந்த இனிஷியல் ஸ்டேஜை வந்து நம்ம வந்து இந்த சூப்பு குடிப்பதன் மூலம் வந்து இதை சரி செய்ய முடியும். இதை விட்டு விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பலதரப்பட்ட பிரச்சனைகள் வந்து அதிகப்படியாக வரும். அதாவது என்னென்னா, நரம்புகளில் வீக்கம், வலி, நரம்பு சுண்டி இழுத்தல், நரம்பு பிடித்து இழுத்தல், முன்னங்கால் வலி, பின்னங்கால் வலி, பாதத்தில் எரிச்சல், குத்தல், விரல்கள் எரிச்சல், நரம்பு அடைப்பு, நரம்பு வீக்கம், நரம்பு பலவீனம், நரம்பு வந்து கிள்ளுவது போல் இருத்தல், இவை எல்லாத்தையுமே இயற்கையான முறையில் 95% குணப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான மருத்துவ குறிப்பை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருள் தான் இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை வந்து இந்த மாதிரி பழுப்பு நிறத்தில் வந்து இலையெல்லாம் வந்து மஞ்சள் நிறமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பிரித்து எடுத்துடணும், அதை தனியாக எடுத்துடணும். இந்த மாதிரி நான் எடுத்துட்டு இப்போ வந்து இதை சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். அந்த மஞ்சள் கீரையெல்லாம் எடுத்துட்டேன், அகற்றிட்டேன் நான். இப்போ இதுக்கு தேவையானது வந்து இந்த ஒரு பிடி ஒரு ரெண்டு கொத்து, இந்த ரெண்டு கொத்து போதுமானது உங்களுக்கு. இந்த அதை தான் உருவி நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து கீரை வந்து அலசி கழுவி வச்சுருக்கேன் நான். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதில் வந்து அரை லிட்டரு தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்கிறோம். நம்ம நல்லா அகண்ட பாத்திரமாக எடுத்துக்கோங்க உங்களுக்கு.
இது வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு பாத்திரத்தை பற்ற வச்சுட்டோம் நம்ம. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து முருங்கைக்கீரையை நான் போடுறேன். நான் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை வந்து போட்டுறேன் நான். அடுத்து ஒரு ஸ்பூன் ஓமம் போட்டுக்கணும். நம்ம ஓமம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து செரிமான பிரச்சனையை வந்து சரி பண்ணும் உங்களுக்கு. அதுக்காக தான் இந்த ஓமம் போடுறோம். அடுத்து வந்து ஒரு துண்டு பட்டை பார்த்துக்குங்க, ஒரு துண்டு பட்டை, அந்த பட்டையும் இதில் போடுறோம். இந்த பட்டை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நரம்புகளில் வீக்கம், அடைப்பு, வலி, வாயு இதெல்லாம் வந்து சரி பண்ணும். இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து இந்த சூப் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ட்ரிங்க்ஸ் இது சுகர் பேஷண்ட்டுக்கு. அடுத்து வந்து மஞ்சத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும் உங்களுக்கு. இது வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரிக் ப்ராப்பர்ட்டிஸ் 1/4 டீஸ்பூன் போடுறேன் நான். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்காக, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து தூண்டு செய்கிறது. இது எல்லாமே வந்து கொதிக்கணும் ஒரு 10 நிமிஷம். இதை வந்து நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிடுங்க. ஓமம் இல்லாதவங்க ஜீரகம் போட்டுக்கோங்க உங்களுக்கு. இதோட வந்து நம்ம மிளகு போட்டுக்கலாம் உங்களுக்கு. பூண்டு தட்டி போட்டுக்கலாம் உங்களுக்கு. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும் உங்களுக்கு. ஒரு கொதி கொதிக்கணும் உங்களுக்கு. இப்போ வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், எசன்ஸில் வந்து இறங்கிட்டு வருது உங்களுக்கு. அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே வந்து இறங்குது. இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த இரும்பு சத்தில் வந்து 9 அமினோ அமிலங்கள் வந்து இருக்கிறது உங்களுக்கு. இந்த இதில் உள்ள இரும்பு சத்து மற்ற சத்துக்கள் வந்து மற்ற தாவரங்களை இல்லை கீரைகள் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது இதில் வந்து அதிகப்படியான சத்துக்கள் இருக்குன்னு தான் ரிசர்ச்சில் வந்து சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. அதனால் வந்து இந்த ட்ரிங்க் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கிறது உங்களுக்கு. இது வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க, நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், அவங்க சாப்பிட்டும் சரியாக இருக்குது. பட் எனக்கும் இது சரியானது. அதனால தான் இப்போ நான் அந்த வீடியோவுக்கு நான் போடுறேன். நான் எனக்கும் இந்த சொல்லக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் எனக்கு இருந்தது. இதை குடிச்சிட்டு வந்தேன் நான். இதை வந்து ஒரு 9 நாள் குடிச்சிட்டு வந்தேன் நான். 5 நாள் குடித்தாலும் உங்களுக்கு குணம் தெரிஞ்சிடும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இந்த கலர் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும் உங்களுக்கு. பார்த்துங்க. அப்போ தான் அந்த இதில் உள்ள எசன்ஸ்லாம் வந்து நல்லா வந்து இறங்கிரும்.
இது ஆட்டுக்கால் சூப்புன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கும் இந்த சூப்பு. இந்த சூப்பு வந்து குடிக்கும்போது இந்த கீரையும் மென்று சாப்பிடணுன்னா சாப்பிட்லாம். இல்லை சாப்பிட முடியாது, பல் இல்லை அந்த மாதிரி என்ன சாப்பிட முடியாதுன்னா நம்ம வடிகட்டி வந்து இதை ட்ரிங்க்ஸாக குடிக்கலாம். இந்த ட்ரிங்க்ஸை வந்து எப்போ சாப்பிட்ணும் அப்படின்னா நம்ம வந்து காலையில் டீக்கு பதிலாக சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே ஒரு பிளேட்டை வச்சு நம்ம வந்து மூடிடணும். உங்களுக்கு இப்போ பிளேட்டை வச்சு மூடிட்டேன் நான். ஒரு 10 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து 9 அமினோ அமிலங்களுக்கு இந்த இரும்பு சத்து வந்து அதிகப்படியான இரும்பு சத்து மற்ற சத்துக்களும் இதில் வந்து அதிகமாக இருக்குது. இந்த இரும்பு சத்து வந்து இரத்த உற்பத்தியை வந்து அதிகப்படுத்துகிறது. இதனால் வந்து நமக்கு வந்து இரத்த சோகை வராமல் தடுக்கவும் முடியும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அடைப்பு, நரம்பு தளர்ச்சி இவற்றை வந்து படிப்படியாக நம்ம வந்து சரி செய்வதை வந்து நம்ம உணர முடியும், கண்கூடாக உணர முடியும். அதனால் வந்து சுகர் பேஷண்ட் உள்ளவங்க இதை கட்டாயம் இந்த சூப்பை வந்து அடிக்கடி வந்து சேர்த்துக்குங்க. அதனால் வந்து நமக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இந்த எந்தவித பக்க விளைவும் கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் மட்டும் உள்ளவங்க தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது கிடையாது. இதில் வந்து 5 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டுமே வந்து இதை வந்து பயன்படுத்தணும். 5 வயதுக்கு உட்பட்டவர்கள் வந்து இதை பயன்படுத்தக்கூடாது உங்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து டயரியா அந்த மாதிரி ஆகும் குழந்தைங்களுக்கு. அதனால் வந்து இந்த மாதிரி கொடுக்காம கம்மியாக கொடுக்கணும். ஒரு எப்படின்னா நான் ஒரு 10 ml அந்த மாதிரி தான் குடிக்கணும். வந்து இந்த மாதிரி சூப்பாக வந்து கொடுக்கக்கூடாது. அதனால் 5 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கட்டாயம் வந்து இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு இது எந்தவித பக்க விளைவும் கிடையாது. இதை வந்து இந்த வீடியோ இதில் இந்த பிரச்சனை உள்ளவங்க இதை வந்து குடிச்சு பாருங்கள். பிரச்சனை இல்லாதவங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட்டுட்டா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye, thank you. இப்போ இதை வந்து இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துட்டோம். இது டேஸ்ட்டுக்காக வந்து கொஞ்சமாக வந்து, அதாவது கீரை வந்து நிறையா உப்பு போடக்கூடாது, அது நல்லா இருக்காது. அதனால் ஒரு சிட்டிகை மட்டும். இப்போ நான் 1 லிட்டர் இது வச்சுருக்கேன். இதில் வந்து இவ்வளோ தான் பாருங்கள் உப்பு போடுறேன் நான். போட்டுட்டு இப்போ கலக்கி விட்றோம். நம்ம கலக்கி விட்டுட்டு இதை வந்து வடிகட்டணும். வடிகட்டி காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இதுதான் சூப் ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு. இதை வந்து ஆற வச்சு வெது வெதுன்னு இதில் வந்து நம்ம வந்து குடிக்கணும். ரொம்ப சூடாக குடிச்சிடாதீங்க, நாக்கெல்லாம் வெந்து போயிடும் உங்களுக்கு. சப்போஸ் நீங்கள் வந்து டைம் இது ஈவினிங் டயத்தில் சாப்பிடணுன்னா இதோட கீரையும் சேர்த்து அதை வந்து ஸ்பூன் வச்சு மென்று சாப்பிட்லாம் உங்களுக்கு. இதை வந்து இப்போ கீரையாகவும் இப்படி சேர்த்து கீரையும் தண்ணியுமா வந்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணி மட்டுமே உங்களுக்கு வந்து குடிக்கலாம், பார்த்துக்குங்க. இப்போ நான் குடிச்சு பார்க்குறேன். உப்பு தான் பத்தலை கொஞ்சம், அதில் உப்பு போட்டுக்கிறேன் நான். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இது குடிச்சு பார்க்கலாம், குடிக்கலாம் உங்களுக்கு. ஓமம் போடலாம், ஓமம் இல்லாட்டினா ஜீரகம் போடலாம் உங்களுக்கு. இதோட வந்து மிளகு, பூண்டு இதையும் சேர்த்து போட்டிங்கன்னா இன்னும் அருமையான டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதில் மெயின் என்னென்னா பட்டை நரம்புகளில் வீக்கத்தையும் அடைப்பும் நீக்கிறதுக்கு அது சரி செய்யுது. ரெண்டாவது வந்து ரத்தத்தை சுத்திகரிக்கிறதுக்கு வந்து இந்த இரும்பு சத்து வந்து தேவைப்படுகிறது. ஸோ இதுதான் அதோட ஆக்ட் செயல்பாடு வந்து இதான் உங்களுக்கு. அதனால் இந்த பிரச்சனை உள்ளவங்க இதை வந்து சாப்பிட்டுட்டு எப்படி உங்களுக்கு குணமாவது இல்லை அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye bye, see you.